அப்படி திருப்பி எல்லாரும் பாருங்க, வாங்கக்கூடாது, கண்டிப்பா வாங்கக்கூடாது. இந்த இவங்களுக்காக இல்ல, பாத்துக்கிறேங்க. இதை வந்து சொல்லக்கூடியவர்கள் வந்து இதை நெசமா கடைபிடிக்கணும் வாழ்க்கையில. இதை நான் விளையாட்டு சொல்லல. இது மாதிரியான இளைஞர்களை இன்றைக்கு நாங்க 10 வருஷ காலத்துல தமிழ்நாட்டுடைய பட்டி தொட்டிக்கெல்லாம் போய் கத்தி எங்களுக்கு போதனை பண்ணி வரதட்சணை இல்லாத திருமணங்களை எனக்கு தெரிஞ்சு நான் 5000 திருமணத்துக்கு மேல எனக்கு என் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டு நடந்திருக்கு 10 வருஷ காலத்துல. என்னுடைய கவனத்திற்கு அந்த அழைப்புதெல்லாம் அனுப்புவாங்க. நாங்கள் கூட கலந்து கொள்வதாக இருந்தால் வரதட்சணை வாங்கப்பட்டிருக்கான்னு கேட்டு வாங்கலன்னு சொன்னா தான் அந்த திருமணத்தில் கலந்து கொள்வோம். அந்த அளவுக்கு தீவிரமாக நாங்கள் அதற்காகவே ஒரு இயக்கமாகவே எடுத்து நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஐயாவுடைய அறிவுரை நல்ல அறிவுரை தான்.
என் பெயர் சாரங்க பட்டாபிராமன், பட்டுக்கோட்டை. ஓவியர் உசைன் சரஸ்வதி படத்தை வரைந்து வைத்தது இஸ்லாத் நெறிக்கு உட்பட்டதா, இஸ்லாத் நெறியை மீறியதா?
இந்த ஓவியர் ஹுசைன் ஒரு ஓவியர் இருக்காருங்க. இந்த ஆளு சரஸ்வதிங்கிற இந்து மதத்துல கடவுளா நினைக்கக்கூடிய சரஸ்வதிங்கிற ஒரு பெண் கடவுளை நிர்வாணமாக வரைகிறார். இவர் வரைகிறார். வரைஞ்சதுக்காக வேண்டி அங்க உள்ள சிவசேனைக்காரங்க மற்றவங்க எல்லாம் போய் அந்த அவரை அடிச்சு உதச்சி அந்த ஆபீஸெல்லாம் சூறையாடி பல பிரச்சனைகளை உண்டாக்கிட்டாங்க. இதுல 2-3 விஷயம் இருக்குங்க. முதல்ல இந்த ஓவியம் வரைகிறதே Islam தடுக்குது. இந்த ஓவியம் வரைஞ்சி இந்த உருவம் ஆக்கும் போதுதான் அவன் கடவுளாகுறான். அடிப்படையும் Islam ஒத்துக்கிற மாட்டேங்குது. என்ன நீங்க ஓவியம் வரைஞ்சி வச்சீங்கன்னா ஒரு 10 தலைமுறைக்கு பின்னாடி என்ன வேணா கடவுள்னு சொல்லுவான். கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவான். இந்த ஓவியத்தை வச்சு தான் கடவுளை, எந்த கடவுளையும் நீங்க பார்த்தது கிடையாது. எவனோ வரைஞ்சு வைத்த ஓவியத்தை தான் நீங்க கடவுள்னு நீங்க பெரும்பாலான மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால ஓவியம்ங்கிறது அடிப்படையிலேயே அது கூடாது என்று Islam தடுத்துறது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இந்து மதத்தினுடைய அந்த சரஸ்வதியை வணைய வேண்டிய அவசியம் இவனுக்கு என்ன வந்துச்சு? இவன் செய்யற வேலையினால சமுதாயத்துக்கு போய் பாருங்க, முஸ்லிம்கள் தேவையில்லாம நமக்கு வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இவனுக்கு Islam சம்பந்தமே கிடையாது. இந்த ஓவியர் ஹுசைன்ங்கிறவனுக்கு Islam அவன் 5 வேளை தொழுகிறவன் கிடையாது, Islam த்தினுடைய எந்த விஷயத்தையும் கடைபிடிக்கிறவன் கிடையாது. இந்த இத்தனை கரெக்ட் வயசு தட்டி போயும் கூட மாதிரி தீட்சித்துங்கிற ஒரு நடிகைக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கிறான். அவளை வரைஞ்சு வச்சு வரைஞ்சு வச்சு பார்த்து ரசிக்கிட்டு இருக்கிறான். இவன் எல்லாம் ஒரு முஸ்லீம்னு சொல்றதுக்கு தகுதி இல்லாதவன். இவன் செஞ்ச ஒரு காரியத்துக்காக வேண்டி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா முஸ்லீம்கள் வம்புக்கு வர்றாங்கன்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து கொடுத்து நான் சரியுமே, இவங்க மாதிரி ஆட்களை மிதிச்சாதான் நாளைக்கு செய்ய மாட்டாங்க. உனக்கு எதுக்கு சரஸ்வதி எதுக்கு வருகிற? வரைகிறதான் வரைகிற, அங்க அதை நிர்வாணமா எதுக்கு வரைகிற? இது என்ன வம்பு தானே இது? இது கொழுப்பு. இது இந்த கொழுப்புக்காக வேண்டி கொடுத்தா தேவைதான். அது சிவசேனை செஞ்சாலும் ரைட் தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒருத்தன் செய்யறதுனால கரெக்டா செஞ்சு அதுக்கான முஸ்லீம் அட்டாக் பண்ண வந்து அதை தப்பும்போம். இவன் இது தேவையில்லாத வேலையை செய்யறான். இதை நாங்க உணர்வுங்கிற பத்திரிகையிலேயே அவன் அன்னைக்கு வரைஞ்ச காலத்திலே கண்டிச்சு நாங்க எழுதிருக்கணும். கேட்டதுக்காக இதை சொல்லல, பகிரங்கமாவே நாங்க மேடைகள் இதை சொல்லியிருக்கணும்.
என் பேரு எம் சேது, அதிராம்பட்டினம் உழைக்கும் மகளிர் சங்கம் சூப்பர்வைசர். வந்து ஆண்கள் வந்து சின்னத்து பண்றாங்க, அது எதற்கு? அது வந்து இப்ப சின்ன குழந்தைங்கள இவ்வளவு ஒரு சிசுவதை மாதிரி செய்யறாங்கன்னு அது செஞ்சுதான் ஆகணுமா? அதே மாதிரி பெண்களுக்கும் ஏதாவது உண்டா?
சகோதரி சேது அவர்கள், நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி அவங்க கேட்டிருக்கிறாங்க. நீங்க தான் ஆம்பளைக்கு தான் கேட்டிருக்கணும், அதை இருந்தா அவங்க வேறத்துக்காக கேட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த சுன்னத்து பண்றாங்க இல்லையா, இது எதுக்கு ஒரு சிசுவதை, ஒரு குழந்தையை போட்டு வதை பண்ற மாதிரி இருக்குது, இது வந்து சின்ன வயசுல இப்படி பண்றாங்களே, இது வந்து ஒரு தேவையானதுதானா என்று சொல்லி சகோதரி சேது அவர்கள் கேட்கிறாங்க. அதாவது இன்றைக்கு மருத்துவ ரீதியாக இந்த சுன்னத்து செய்வது என்பது ரொம்ப பெரிய ஆரோக்கியமானது என்று சொல்லி இன்றைய விஞ்ஞான ஆய்வுகள்ல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நல்லா விளங்கிக்கணும். முஸ்லிம்கள் மாத்திரம் இன்னைக்கு செய்யல, யூதர்கள் செய்யறாங்க. அமெரிக்காவில் வந்து 50% மேல குழந்தை பிறந்த உடனே அதை வந்து விருத்தசேதனம் பண்ணி விட்டுறாங்க, சுன்னத்து பண்ணிடுறாங்க. அது என்ன காரணம்னு கேட்டா, இந்த மேல மூடி இருக்கக்கூடிய இந்த தோல் பகுதியில சிறுநீர் வந்து தங்குது, சிறுநீர் வந்து தங்கும். குடும்ப வாழ்க்கையில ஈடுபடும் பொழுது அதுல இருந்து வரக்கூடிய அந்த விந்து துளிகளும் கூட உள்பகுதியில வெளியே வந்து தங்கி இருக்கும். மனிதனுடைய உடம்பை பொறுத்த வரைக்கும் இந்த அசுத்தங்கள் பூரா உள்ள இருக்கிற வரைக்கும் அவனுக்கு கேடு செய்யாதுங்க. நம்மளே மலத்தை சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உள்ள இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் வராது. மலம் கொஞ்சம் வெளியே வந்துருச்சுன்னு வைங்க, கொஞ்ச நேரம் வெளியே இருந்துச்சுன்னா அதுல இருந்து பூச்சி புழுலாம் வர ஆரம்பிச்சிடும். இதுதான் மனிதனுடைய உடல் அமைப்பு. இப்ப இந்த சிறுநீர் குழாயில இருந்து வெளியே அந்த விந்து வந்த பிறகு, வெளியே அந்த சிறுநீர் வந்த பிறகு அந்த வெளியேறி அந்த தோல் பகுதியில தேங்கி நிற்குது ஒரு நீண்ட நேரம். அப்படி தேங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் உள்ளேயே அந்த சிறுநீர் இருக்கும் பொழுது அதுல இருந்து வந்து கிருமிகள் தோன்றி பலவிதமான அந்த மர்ம உறுப்பில் ஏற்படக்கூடிய நோய்கள் ஏற்படும் என்பது வந்து இன்றைய விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. அது மாத்திரம், அதுக்குத்தான் சிறுநீர் கழிச்சுட்டும் கழுவ சொல்ற மார்க்கம் Islam. எல்லாரும் மலம் கழிச்சுட்டு தான் கழுவ சொல்றாங்க. இந்த சுண்ணத்தை மாத்திரம் Islam சொல்லல. சுண்ணத்து பண்ணிட்டா கூட ஆண்களாயினும் பெண்களாயினும் மலம் கழித்த பிறகு கழுவுற மாதிரி சிறுநீர் கழித்த பிறகும் கழுவணும். ஏன்னா மலத்தில் இருக்கிற அவ்வளவு கிருமிகளும் சிறுநீர்ல இருக்குது. மருத்துவர்கள் டெஸ்டுக்கு ரெண்டையும் தான் கேட்கலாம். மருத்துவர்கள் டெஸ்டுக்கு பண்ணும் பொழுது உன் சிறுநீரையும் கொண்டுகிட்டு வா, உன் மலத்தையும் கொண்டுட்டு வாங்குற, அதுல என்ன இருக்குங்கிற வச்சுதான் தீர்மானமே பண்றான். அப்ப மலம் என்பதும் ஒரு கழிவு பொருள் தான், சிறுநீர் என்பதும் கழிவு பொருள் தான். சிறுநீர் கழிக்கிற இடத்துலயும் முறை நாற்றம் தாங்க முடியாது. பஸ் ஸ்டாண்ட்ல போய் பாத்தீங்கன்னா இந்த தண்ணி ஊத்துற மெத்தடை கொண்டு வந்துட்டாங்கன்னா நாத்தம் இருக்காது. அவன் சிறுநீர் கழிச்சு ரெண்டு டப்பா தண்ணியை ஊத்தி விட்டான்னு வைங்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள சிறுநீர் கழிக்க முடியும். எந்த பஸ் ஸ்டாண்ட்ல சிறுநீர் கழிக்க முடியுதா? உள்ள போக முடியுதா? அப்படியான ஒரு மார்க்கம் இது. அதான் சிறுநீர் கழிப்பதையும் சுத்தப்படுத்தணும்னு சொல்றான். இது ஒண்ணாச்சு. இது பெண்கள் வந்து நீங்க விகாரமா எடுத்துக்கொள்ள கூடாது, கேள்வி வந்துட்டனால சொல்லித்தான் ஆகணும். இதை விட இந்த குடும்ப வாழ்க்கை ஈடுபட அது மனிதனுக்கு ரொம்ப தேவையானது. குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது வந்து யாராலும் தவிர்க்க முடியாது. இது மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சமாச்சாரம், எல்லாருக்கும் இது தேவை. குடும்ப வாழ்க்கையில வந்து நீண்ட நேரம் அவர்கள் ஈடுபடுவதற்கு சுன்னத்து அவசியம் Tamil வாணன் எழுதுறார். நீங்க எல்லா லைப்ரரிகளிலும் இருக்கும், பள்ளி உங்களுடைய அரசாங்க லைப்ரரி இருக்குமானால் புஸ்தகத்துக்கு பேர் முஷ்டி மைதுனம், Tamil வாணன் எழுதுனது. அதுல இல்லைன்னா மணிமேகலை புரசுரம் இருக்கு, அதுல போய் கேளுங்க. அவருடைய புஸ்தகத்துல எல்லாரும் இதை செய்வது நல்லதுன்னு பரிந்துரைக்கிறார் அவர். முஸ்லீம் மாத்திரமல்ல, முஸ்லீம் அல்லாதவர்களும் இந்த இதை செய்வது வந்து குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. ஒண்ணு சுகாதாரம், இவன்கிட்ட உள்ள அந்த நோய் கூட வராம இருக்கும்ல, சுத்தமான முறையில போயிடுதுல, அந்த ஒரு நன்மை இருக்குது. பெண்களுக்கு அப்படி எதுவும் உண்டுமான்னு கேட்டாங்க. இந்த ஆம்பளைக்கு சுன்னத்து பண்ற மாதிரி பொம்பளைக்கு ஏதாவது உண்டுமாண்டு. பொம்பளைக்கு அப்படி ஒண்ணும் கிடையாது. சில முட்டாப்பையில வழங்காம இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க எகிப்து இந்த மாதிரி பகுதிகளில். அதுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் கிடையாது, பெண்களுக்கு அப்படி ஒண்ணும் கிடையாது.
அங்க வந்து இந்து மதத்துல வந்து உண்டியல் பண்றாங்க, வேண்டுதல் செய்யறாங்க, கிடாய வெட்டுறாங்க, பூஜை போடுறாங்கன்னு சொல்றீங்க. அதே நேரத்துல தர்காவுல பெரிய பெரிய உண்டியலா வச்சிருக்காங்களே, எல்லாம் பித்தளையிலையும் ஈயத்திலையும். அதான் எதுக்குன்னு கொஞ்சம் இதா சொல்லுங்க
சகோதரி சேதவங்க கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, தர்காக்கள்ல பெரிய பெரிய உண்டியெல்லாம் வச்சிருக்கிறாங்களே, அது எதுக்கு வச்சிருக்கிறாங்க, ஒரே கடவுள்னு சொல்றீங்கன்னு கேட்டாங்க. தர்காக்கள்ல உண்டியல் எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு வச்சுக்கிறான். வழங்குதா? அது Islam சொல்லி வைக்கல. நான் தான் ஏற்கனவே Islam த்துல பத்தி உங்களுக்கு சொல்லிட்டேன். கடவுள் Islam சொன்னா கடவுள் எந்த தேவையும் இல்லாதவன் நம்பணும். கடவுளுக்கு எப்ப தேவை இல்லையோ நீங்க ஒண்ணு அங்க காணிக்கிறது செலுத்துறீங்க. கடவுள் எடுத்துக்கிற போறது நல்லா தெரியுது. நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு மூலவி எடுத்துக்கிட்டு போவான், ஒரு பாதிரியார் எடுத்துக்கிட்டு போவான், ஒரு சாமியார் எடுத்துக்கிட்டு போவான். கண்டிப்பா கடவுள் எடுக்கல. நீ கடவுள் பேரால ஒரு பள்ளிவாசல்ல கொண்டே கொடுத்தாலும் கடவுளா எடுக்க போறாரு. பள்ளிவாசல் இருக்கிற அஜர்த்து தான் எடுத்துக்கிடுவாரு. ஒரு சர்ச்சில் கொண்டே கொடுத்தீங்கன்னாலும் ஒரு பாதிரியார் தான் எடுத்துக்கிடுவாரு. ஒரு கோயில்ல கொண்டு அதை கொடுத்தீங்கன்னாலும் ஒரு சாமியார் தான், ஒரு குரு தான் எடுத்துக்கிடுவாரு. யாருக்கு போய் சேரல? கடவுளுக்கு போய் சேரவே நமக்கு நல்லா தெரியுது. கடவுள்னு சொல்லி நம்ம கொடுத்தோம், இவன் யார்? கடவுளுக்கு மாமாவா இவன்? கடவுளுக்கு மச்சானா? கடவுளுக்கு மருமகனா? இவன் என்ன இவன் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். கடவுளுக்குன்னு கொண்டு கொடுக்கிறோம். Islam என்ன சொல்லுதுன்னா, கடவுள்னு ஒரு தேவையும் இருக்கக்கூடாது, அவனே தேவைப்பட்டு அவன் இது கடவுள், நம்மள்ட்ட பிச்சை வாங்குறவன் கடவுளா அப்படின்னு சொல்லி Islam வந்து அன்றைக்கே போதிக்குது. நபிகள் நாயகம் அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால முதல்ல தர்காங்கிற அடிப்படையே தப்புண்டாகும் பொழுது அதுல வழிபாடு நடத்துவது, உண்டியல் வைப்பது, மயிலரக்கட்டில் அடிப்பது, பேய் பிசாசு விரட்டுன்னு சொல்லுவது, தாயத்து போடுவது எல்லாம் வந்து பிற சமயங்களை பார்த்து மற்ற மக்களை பார்த்து சம்பாதிக்கிறதுக்காக இவங்க கற்றுக்கொண்ட பழக்கம். இதுக்கும் Islam த்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்றைக்கு என்ன சொல்ல போனா அரபு நாட்டுல எந்த நாட்டிலையும் தர்கா உண்டியலும் கிடையாது. அரபு நாட்டுல நபிகள் நாயகம் பிறக்கிறாங்க, அந்த நாட்டுல தர்கா கிடையாது, எந்த தர்காவும் கிடையாது, உண்டியலும் கிடையாது, மயிலரை கட்டையும் கிடையாது. அதனால நீங்க அதுதான் நீங்க Islam விளங்கிக்கிறணும். அது அந்த நம்பிக்கை உள்ள மக்கள் இன்னைக்கு தமிழகத்திலையும் பெரிய அளவுக்கு இதை வழங்கிட்டு வந்திருக்கிறாங்க. தர்கா வழிபாட்டுல இருந்து விடுபட்டு இருக்கிறாங்க.
சார். இப்ப பொதுவாகவே எல்லா மதத்தினரும் வந்து ஃபேமிலி பிளானிங் செஞ்சுக்கிறாங்க. அதே முஸ்லிம் மத பெண்களை போய் செஞ்சுக்க சொன்னா ஆண்களை எதிர்க்கிறாங்களே, அது வந்து உங்களுடைய Quran ல அது அப்படி கட்டுப்பாடா?
சகோதரி சேது அவர்கள் அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது இந்த குடும்ப கட்டுப்பாடு இருக்குல்ல, இதை வந்து எல்லா மதத்துல உள்ளவங்களும் செஞ்சுக்கிறாங்க, முஸ்லீம்கள் மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்க. பெண்கள் மாத்திரம் இல்லாம ஆண்களும் கூட அதை செய்வதில்லை, மறுக்கிறாங்க, அதை வந்து செய்ய விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம், Quran ல அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல வந்து இதை சொல்றதுக்கு முன்னாடி ஃபேமிலி பிளானிங் பத்தி வேற சில செய்திகளை நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஏன்னு அது ஒரு தப்பான ஒரு பிரச்சாரம் இன்னைக்கு உலகத்துல திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நீங்க யாருமே ஃபேமிலி பிளானிங் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லுவேன், முஸ்லீமுக்கு மாத்திரம் இல்லை. என்ன காரணம் சொல்றாங்க இந்த ஃபேமிலி குடும்ப கட்டுப்பாடு செய்வதற்கு என்ன காரணம்னு கேட்டா, நாட்டுல மக்கள் தொகை பெருகுது, அவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் உணவுகள் செய்து கொடுக்க முடியல, அதுக்காக வேண்டி குடும்பத்தை கட்டுப்பாடு பண்ணிட்டோம்னு சொன்னா எல்லா குறைகளும் தீந்துரும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது பல வகையில மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு மோசடி பிரச்சாரம். எப்படி மோசடி பிரச்சாரம்? இந்த உணவு வந்து எத்தனை கோடி மக்கள் இன்னைக்கு 500 கோடி உலகத்தில் இருக்கிறாங்க. இன்றைய உலக ஜனத்தொகை வந்து 500 கோடி, உத்தேசமா 500 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னு கேட்டா 1500 கோடி மக்களுக்கான உணவு இந்த உலகத்தில் உற்பத்தி ஆகுது. நல்லா விளங்கிக்கிறங்க.